சிவகார்த்திகேயனின் மதராசி திரைப்படம் அடுத்த வாரம் வெளியாக உள்ளது. கோலிவுட் திரையுலகம் முழுவதும் இப்படத்தின் மீது தற்போது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்திருக்கின்றது. வசூல் அளவிலும் விமர்சன அளவிலும் இப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என்பதை அனைவரது விருப்பமாகவும் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இல்லை என்றாலும் தற்போது மெல்ல மெல்ல இப்படத்தின் மீதான ஹைப் அதிகரித்துக் கொண்டே வருகின்றது. அதற்கு இப்படத்தின் பாடல்கள், ட்ரெய்லர் மிகப்பெரிய காரணம் என்றே சொல்லலாம். மதராசி பாடல்களும் ட்ரெய்லரும் ரசிகர்களை ஈர்த்ததன் காரணமாக கண்டிப்பாக இப்படம் தரமான ஒரு படைப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை அனைவரிடமும் வந்துள்ளது. இந்நிலையில் இப்படத்தின் ப்ரமோஷன் வேலைகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் மற்ற மாநிலங்களிலும் இப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகள் நடந்து வருகிறது. அதில் சிவகார்த்திகேயன் உட்பட படக்குழு அனைவரும் கலந்து கொண்டு வருகின்றனர். குறிப்பாக மற்ற மாநிலங்களில் சிவகார்த்திகேயனுக்கு கிடைக்கும் ரசிகர்களின் வரவேற்பு மாபெரும் அளவில் உள்ளது. அதுதான் தற்போது பேசு பொருளாகவும் மாறியிருக்கின்றது. இதன் மூலம் சிவகார்த்திகேயன் கண்டிப்பாக அடுத்த கட்டத்திற்கு சென்று விட்டார் என்றே சொல்லலாம் என ரசிகர்கள் பேசி வருகின்றனர். பெங்களூர் போன்ற நகரங்களில் சிவகார்த்திகேயனுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைப்பதை பார்த்து பலர் ஆச்சரியப்பட்டு வருகின்றனர். தமிழ் சினிமாவில் சிவகார்த்திகேயன் முன்னணி நட்சத்திரமாக இருந்தாலும் அண்டை மாநிலங்களிலும் அவருக்கு இந்த அளவிற்கு மாஸ் இருப்பது மிகப்பெரிய விஷயம் என சொல்கின்றனர். மதராசி ப்ரமோஷன் புகைப்படங்களை பார்த்து ரசிகர்கள் தங்களின் கருத்துக்களை கூறி வருகின்றனர். சிவகார்த்திகேயனை சுற்றி ரசிகர்களின் கேமராக்களும் சூழ்ந்து இருக்க அந்த புகைப்படத்தை பார்க்கும் போதே செம மாசாக உள்ளது. அதனை பார்த்துதான் ரசிகர்கள் சிவகார்த்திகேயன் கண்டிப்பாக அடுத்த கட்டத்திற்கு சென்று விட்டார் என அடித்து கூறுகின்றனர். தமிழ் சினிமாவில் கடந்த சில மாதங்களாகவே விஜய்க்கு அடுத்தபடியாக சிவகார்த்திகேயன் தானா என்ற விவாதம் பரவலாக போய்கொண்டிருக்கின்றது. குறிப்பாக கோட் படத்தில் விஜயும் சிவகார்த்திகேயன் ஒரு காட்சியில் சேர்ந்து நடித்ததற்கு பிறகு இந்த விவாதம் அதிகரித்திருக்கிறது. விஜயே சிவகார்த்திகேயன் கையில் துப்பாக்கியை கொடுத்து விட்டாரே என்று நோக்கத்தில் பெரும்பாலான ரசிகர்கள் பேச துவங்கிவிட்டனர். அப்போ விஜயும் சிவகார்த்திகேயன் தான் தன் இடத்தை நிரப்ப சரியான ஆள் என நினைக்கிறாரோ என்ற நோக்கத்தில் ரசிகர்கள் பேசி வருகின்றனர். இந்த சமயத்தில் அமரன் திரைப்படத்தின் மாபெரும் வெற்றி, மதராசி படத்திற்கு இருக்கும் ஹை ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளில் சிவகார்த்திகேயனுக்கு கிடைக்கும் வரவேற்பு, அவரின் அடுத்தடுத்த லைனப்ஸ் ஆகியவற்றை வைத்து பார்க்கையில் கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் தன் திரைப்பயணத்தில் ஒருபடி மேலே சென்று விட்டார் என்பதே பெரும்பாலானோரின் கருத்தாக இருக்கின்றது. என்னதான் சிவகார்த்திகேயன் விஜய் இடத்தை பிடிப்பார் என சிலர் சொல்வது விமர்சனங்களுக்கு உண்டானாலும் அவர் படத்திற்கு படம் அடுத்த கட்டத்துக்கு சென்று வருகின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக சமீப காலமாக அவர் தேர்ந்தெடுத்து நடித்து வரும் படங்கள் தரமான படைப்புகளாகும். சிவகார்த்திகேயனின் நடிப்பு திறனை முழுமையாக வெளிக்கொண்டு வரும் படங்களாகவும் உள்ளது. இப்படியே தொடர்ந்து சிவகார்த்திகேயன் படங்களை தேர்ந்தெடுத்து நடித்து வந்தால் கண்டிப்பாக இந்திய அளவில் மிகப்பெரிய நட்சத்திரமாக மேலும் உயரலாம் என்பதை ரசிகர்களின் கருத்தாக இருக்கின்றது. இந்நிலையில் கடைசியாக சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான அமரன் திரைப்படம் 300 கோடி வசூலை பெற்று சிவகார்த்திகேயனுக்கு நற்பெயரை பெற்று தந்தது. அந்த வரிசையில் மதராசி திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமையும் என்ற எதிர்பார்ப்பில் செப்டம்பர் 5ஆம் தேதி இப்படம் திரையில் வெளியாகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.